சார்.
ஐயோ, சமயாச்சா? இருங்க இருங்க, எங்க போவாங்க? இங்க ஏதாவது ஒர்க் வாங்கி தரேன், அப்புறம் போலாமே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன். இருங்க இருங்க.
அக்கா, நாம என்னக்கா பண்ண போறோம்? எங்க தான் போக போறோம்?
அழக்கூடாது, நான் இருக்கு, அழாத.
நாங்க எப்படிக்கா படிக்கிறது? முடியலன்னா இங்கே எங்கேயாவது வேலைக்கு சேர்ந்துட்டுமா?
வேணாம் வேணாம், கொஞ்ச நாள் பொறுங்க, எல்லாம் என்னோட போகட்டும். இப்போ உங்க ரெண்டு பேரோட எண்ணெல்லாம் படிப்பு மேல மட்டும்தான் இருக்கணும். என்ன பண்றது, நாம இனிமே ஊர் பக்கமும் போக முடியாது. இங்கே உங்களை ஏதாவது கோர்ஸ்ல சேர்த்து விடுறேன்.
ம் ம்
அவர்கிட்டயே ஏதாவது வேலை ஏற்பாடு பண்ணி தர சொல்றேன். நான் வேலைக்கு போறேன், அதுக்கப்புறம் நாம இங்கிருந்து போலாம், சரியா?
ம்.
என்னம்மா இப்பதான் குளிச்சியா?
ஆமா சார்.
உன் பேர் என்னம்மா?
கலை செல்வி சார்.
கலையா இருக்கு. வாமா சாப்பிடலாம்.
நான் வர்றதுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச போல இருக்குதா?
இப்பதான் நினைச்சேன் பாக்கியநாதா, என்னடா ஒரு தலை வந்துருச்சு, இன்னொரு தலையை காணுமேன்னு. என்னதான் நாங்க சரக்க தண்ணிய ஊத்தி ஊத்தி அடிச்சாலும் எங்களுக்கு வாரி வழங்குற வள்ளல்கள் நீங்க. ஒன்னு பாக்கியநாதன், ஒன்னு குருநாதன்.
എടാ, ഇന്നലെ മൂന്ന് പെണ്ണുങ്ങളുടെ കൂടെ ജി എച്ചിൽ കണ്ടല്ലോ, എന്തെങ്കിലും പ്രശ്നമുണ്ടോ?
இல்ல இல்ல, எல்லாம் இந்த பாக்கியநாதன் செய்த பாக்கியத்தால வந்ததடா.
ஆஹா,
அப்ப இன்னைக்கு? இல்ல இல்ல, இன்னைக்கெல்லாம் இல்ல.
எப்படியும் வளைச்சிருவீங்க.